வணக்கம் நண்பர்களே. ஸ்ப்ரிங் பூட் ப்ராஜெக்ட் கிரியேட் பண்ணும்போது நிறைய பேர் கேட்குற கேள்வி, குரூப் ஐடின்னு ஒன்று இருக்குது, அது எங்களுக்கு தெரியும். ப்ராஜெக்ட் ஐடின்னு ஒன்று இருக்குது, அதுவும் எங்களுக்கு தெரியும். அதுக்கு கீழே வெர்ஷன் ஒன்று கொடுத்து ஸ்னாப்ஷாட்னு ஒன்று கொடுக்குறோம், அது எதுக்காக கொடுக்குறோம் அப்படிங்கிறதான் அவங்க கேட்குற கேள்வி. அந்த கேள்விக்கு பதிலாக தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் ஒரு ப்ராஜெக்ட் கிரியேட் பண்ண போகிறேன். STS open பண்ணி வச்சுருக்கேன். File, new, spring starter project அப்படிங்கிறத கொடுக்குறேன். இந்த இடத்துல என்னோடய ப்ராஜெக்ட் பேர். இப்போ நான் என்ன ப்ராஜெக்ட் பண்ணுறதா இமேஜின் பண்ணிக்கிறேன்னா, நான் ப்ரைம் மாதிரி, நெட்ஃப்ளிக்ஸ் மாதிரி ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம் நான் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு ஓடிடி பிளாட்ஃபார்ம் அப்படின்னு நான் ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறேன். வேறு எதுவும் மாற்றலை. டைப் மேவன் கூட இருக்கு. ஒருவேளை செலக்ட் ஆகலைன்னா மேவன் செலக்ட் பண்ணிக்கோங்க. Java version 17, packaging jar, group ID, artifact ID, version எதையுமே நான் மாற்றலை. இதை கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் கொடுக்குறேன். எந்த டிபெண்டன்சியுமே ஆட் பண்ணல. ஒரு சிம்பிள் ப்ராஜெக்ட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். நெக்ஸ்ட் கொடுத்துட்டோம், ஃபினிஷ் கொடுத்துட்டோம். இப்போ நமக்கு ஓடிடி அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட் இந்த இடத்துல ஓடிடி பிளாட்ஃபார்ம் அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட் கிடச்சிருச்சு. இப்போ பாருங்களேன், இதில் போயிட்டு நான் ஒரு இந்த சோர்ஸ் மெயின் ஜாவாவுக்கு போயிட்டேன். com.example.demoவுக்கு போயிட்டு சும்மா நான் ஒரு கிளாஸ் க்ரியேட் பண்ணுறேன். அந்த கிளாஸுக்கு ஏதாவது இப்போ நான் நெட்ஃப்ளிக்ஸ் அப்படின்னு பேர் வச்சுக்குவா, நெட்ஃப்ளிக்ஸ்னு பேர் வச்சுட்டு நான் ஒரு ஓடிடி கிளாஸ் ஒன்று க்ரியேட் பண்ணுறேன். இது என்னோடய கிளாஸ் அப்படின்னு புரிஞ்சுக்கிறேன். இதில் நான் இப்போ public void watch web series அப்படின்னு நான் ஒரு மெத்தட் எழுதுகிறேன். இந்த மெத்தடை நான் என்ன பண்ணிக்கிறேன், system.out.println வாட்சிங் சீரீஸ் மூவிஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு மெசேஜ் கொடுத்து வச்சுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ என்னோடய ப்ராஜெக்ட் என்ன பண்ணுது, இந்த சர்வீஸை எனக்கு கொடுக்குது. இந்த நெட்ஃப்ளிக்ஸுங்கிற கிளாஸ் மூலமாக வாட்ச் வெப் சீரிஸ் அப்படிங்கிற சர்வீஸை எனக்கு கொடுக்குது. இதோட இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சிருச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த ப்ராஜெக்ட்டுக்கு பாருங்கள், இந்த ப்ராஜெக்டை ரைட் கிளிக் பண்ணுறேன். ரைட் கிளிக் பண்ணி ரன்னஸ் போகிறேன். ரன்னஸ் போயிட்டு மேவன் இன்ஸ்டால் அப்படின்னு கொடுக்குறேன். அப்படி மேவன் இன்ஸ்டால்னு கொடுத்தா மேவன் எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணி பாருங்கள், ஆட்டோ டிடெக்டட் எல்லாத்தையும் செக் பண்ணுது. செக் பண்ணி கடைசியாக மேவன் எனக்கு என்ன சொல்லுன்னா, இந்த மாதிரி ஜார் ஃபைல்ஸ் எல்லாம் பில்ட் பண்ணுறேன். பில்ட் பண்ணிவிட்டு பில்ட் சக்ஸஸ் அப்படின்னு காமிச்சிருது. இப்படி காட்டும்போது இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல உங்களோட ஸ்னாப்ஷாட் நீங்கள் ஒன்று கொடுத்துருந்தீங்கல்ல, அது மாதிரி இந்த இடத்துல ஒரு ஸ்னாப்ஷாட் கிரியேட் ஆகுது பாருங்கள். எந்த இடத்துல, இப்போ நான் என்னோட மிஷினில் இருக்கேன், நீங்கள் உங்கள் மிஷினில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட மிஷினில் என்னோட ப்ராஜெக்ட் எங்கே இருக்கோ, என்னோட இந்த லொக்கேஷனில் நான் B14SB அப்படிங்கிற ஃபோல்டரில் ஓடிடி பிளாட்ஃபார்ம்னு ஒரு ப்ராஜெக்ட் க்ரியேட் பண்ணுறேன். அதில் டார்கெட்னு ஒரு லொக்கேஷன் இருக்குது. இந்த லொக்கேஷனுக்கு நான் இப்போ போகணும். அப்போ நான் இந்த லொக்கேஷனுக்கு போய் பார்க்க போகிறேன். என்னோடய ப்ராஜெக்டில் எந்த இடத்துல கீழே டார்கெட் இருக்குது பாருங்கள். டார்கெட்டை ரைட் கிளிக் பண்ணுறேன். ரைட் கிளிக் பண்ணி ஷோ இன் அப்படின்னு கொடுத்துட்றேன். ஷோ இன் சிஸ்டம் எக்ஸ்ப்ளோரர் அப்படின்னு போய் பார்த்தா இந்த இடத்துல பாருங்கள், ஓடிடி பிளாட்ஃபார்ம் அப்படின்னு எனக்கு ஒரு ஸ்னாப்ஷாட் ஜார் ஃபைல் கிடச்சிருச்சா.
இந்த ஜார் ஃபைல் தான். அப்போ இதுதான் அந்த நம்ம கொடுக்குற வெர்ஷன் கொடுக்குறோம்ல, அது வெர்ஷன் ஜார் ஃபைல் இதுதான். எதுக்குங்க முதல்ல இதை கொடுக்குறீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. எதுக்காகனா, இப்போ நீங்கள் இப்படி இமேஜின் பண்ணி பாருங்களேன். நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டீங்க. உங்கள் ப்ராஜெக்ட் எதை பற்றி பேசுது? இப்போது ஓடிடியில் எப்படி படம் பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி உங்கள் ப்ராஜெக்ட் பேசிக்கிட்டு இருக்கு. இப்போ எனக்கு நான் இன்னொரு ஒரு ப்ராஜெக்ட் க்ரியேட் பண்ணுறேன். இன்னொரு ஒரு ப்ராஜெக்ட், இப்போ மூவி வாட்சர் அப்படின்னு நான் ஒரு ப்ராஜெக்ட் க்ரியேட் பண்ணுறேன். அவர் நிறைய ஓடிடியை சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பார். அப்போ அவர் படம் பார்க்கணும்னு நினைப்பார்ல. அப்போ அவருக்கு இந்த ப்ராஜெக்டில் இருக்கிற வாட்ச் மூவிஸ் இல்லை வாட்ச் வெப் சீரிஸ் அப்படிங்கிற மெத்தடு தேவைப்படுமா படாதா? அப்போ அவர் அங்கே உட்காந்து தனியாக புதுசாக எழுதிக்கிட்டு இருப்பார்? இல்லை இல்லை. அப்போ அவர் என்ன பண்ணுவார்? இந்த ப்ராஜெக்டில் இருந்து இந்த ப்ராஜெக்ட்டுக்கு இந்த பர்டிகுலர் மெத்தட் வேணும்னு நினைப்பார். கரெக்டா? அப்படி கொடுக்கறது எப்படி? அதை தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதாவது ஒரு ப்ராஜெக்டையே நம்ம எடுத்து நம்ம இன்னொரு ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு ஜார் ஃபைலாக கொடுத்துருவோம். இப்போ ஜார் ஃபைல்ஸ்னால் உங்களுக்கு தெரியும், ஜாவா ஆர்கைவ் ஃபைல்ஸ், அது உள்ள நிறைய டாட் கிளாஸ் ஃபைல்ஸ் இருக்கும் அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு தெரியும். ஆமாம், ஒரு ப்ராஜெக்ட் இன்னொரு ப்ராஜெக்ட்டுக்கு தன்னோட டாட் கிளாஸ் ஃபைல்ஸ் தானே கொடுக்கணும். ஜார் ஃபைலை இன்க்ளூட் பண்ணுறோங்கிறது டாட் கிளாஸ் ஃபைல்ஸ் தானே. அப்போ என்னோட இன்னொரு ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு இந்த ப்ராஜெக்டில் இருக்கிற ஜார் ஃபைலை நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். அப்போ அதை எப்படி யூஸ் பண்ணணும்? இந்த ஜார் ஃபைலோட யூஸ் என்ன? அதை அடுத்து பண்ணுவோம். இன்னொரு ஒரு ப்ராஜெக்ட் க்ரியேட் பண்ணுவோமா? இப்போ ஓடிடி பிளாட்ஃபார்ம்னு ஒரு ப்ராஜெக்ட் க்ரியேட் பண்ணியாச்சு. இன்னொரு ஒரு ப்ராஜெக்ட் நான் file new spring starter project பாருங்கள். இப்போ கஸ்டமர், ஓடிடி கஸ்டமர் அப்படின்னு நான் இன்னொரு ஒரு ப்ராஜெக்ட் க்ரியேட் பண்ணுறேன். இதுலேயும் நான் எதுவும் சேர்க்கலை. மேவன் ஜாவா வெர்ஷன், இது மேவன் மட்டும் மாற்றிருக்கேன், மீதி எதுவுமே மாற்றலை. இதுலேயும் SNAPSHOT 0.0.1 SNAPSHOT இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டேன், எந்த டிபெண்டன்சியும் ஆட் பண்ணல. நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டேன், ஃபினிஷ் கொடுத்துட்டேன். ஓகே, இப்போது நான் உங்ககிட்ட என்ன சொல்கிறேன், இந்த ஓடிடி கஸ்டமர் அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட் இருக்குல்ல, இந்த ப்ராஜெக்ட் எந்த ப்ராஜெக்டை நம்பி இருக்குது? ஓடிடி பிளாட்ஃபார்ம் அப்படின்னு நீங்கள் இன்னொரு ஒரு ப்ராஜெக்ட் வச்சுருக்கீங்க. அந்த ப்ராஜெக்ட்டுக்குள்ளே ஒரு கிளாஸ் வச்சுருக்கீங்க. என்ன கிளாஸ் வச்சுருக்கீங்க? அந்த ப்ராஜெக்ட்டுக்குள்ளே நெட்ஃப்ளிக்ஸ் அப்படின்னு ஒரு கிளாஸ் வச்சுருக்கீங்க. அந்த கிளாஸில் இருக்கிற வாட்ச் வெப் சீரிஸ் அப்படிங்கிற இந்த மெத்தட் இந்த ஓடிடி கஸ்டமருக்கு வேணும். அதை நான் எப்படி கொண்டு வர்றது? அதுதான் இப்போ இருக்கிற டிஸ்கஷன். ரொம்ப ஈஸி. வழக்கமாக நீங்கள் ஜார் ஃபைல்ஸை எதில் இன்க்ளூட் பண்ணுவீங்க? ஜார் ஃபைல்ஸை டிபெண்டன்சிஸாக pom.xml அப்படிங்கிற ஃபைலில் இன்க்ளூட் பண்ணுவீங்க. கரெக்டாக? ஒருவேளை இது வரைக்கும் பண்ணலைனாலும் இப்போ பண்ணலாம். ஒரு ப்ராஜெக்டில் இருக்கிற ஜார் ஃபைல்ஸ் இன்னொரு ப்ராஜெக்ட்டுக்கு இங்கே இருக்கிற pom.xml file மூலமாக எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுட்டா போதும். இப்போ எனக்கு என்ன வேணும்? இந்த ஓடிடி கஸ்டமருக்கு, ஓடிடி கஸ்டமர் அப்படிங்கிற இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஓடிடி பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிற இந்த ப்ராஜெக்ட் தேவை. அதை நான் எப்படி எடுக்கிறது? அப்போ நான் ஓடிடி கஸ்டமருக்கு போயிடுறேன். ரெண்டு pom.xml ஃபைலையும் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ ஃபஸ்ட்டு நான் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுறது ஓடிடி கஸ்டமர் அதில் இருக்கிற pom.xml file. இன்னொரு ஒரு pom.xml file எங்கே இருக்குது? ஓடிடி பிளாட்ஃபார்மில் இருக்குது. அந்த ஓடிடி பிளாட்ஃபார்மில் இருக்கிற pom.xml ஃபைலையும் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், என்னோட ஓடிடி பிளாட்ஃபார்மோட குரூப் ஐடி என்ன, ஆர்டிஃபேக்ட் ஐடி என்ன, வெர்ஷன் என்ன, இது மூணுமே இங்கே இருக்குது. இதை அப்படியே காப்பி பண்ணுறேன். ஓடிடி பிளாட்ஃபார்ம்லேருந்து இதை அப்படியே காப்பி பண்ணுறேன். காப்பி பண்ணி ஓடிடி கஸ்டமருக்கு போகிறேன். ஓடிடி கஸ்டமர்கிட்ட போய் ஓடிடி கஸ்டமர் அதாவது அந்த ப்ராஜெக்ட்டுக்கிட்ட போய் நம்ம இன்னொரு ஒரு ப்ராஜெக்டை டிபெண்ட் பண்ணி இருக்கோம் அப்படின்னு இந்த இடத்துல டிபெண்டன்சி, ஆல்ரெடி நிறைய டிபெண்டன்சிஸ் இருக்குது. அப்படி ஒரு டிபெண்டன்சியாக பாருங்கள், டிபெண்டன்சி அப்படின்னு ஒன்று க்ரியேட் பண்ணுறேன். க்ரியேட் பண்ணிவிட்டு இதை நான் பேஸ்ட் பண்ணிடுறேன். இப்போ நான் என்ன சொல்லிட்டேன், எனக்கு இன்னொரு ஒரு ஜார் ஃபைலை நம்பி தான் நான் இருக்கேன். அந்த ஜார் ஃபைலை நம்ம போய் பார்க்கலாமா? ஜார் ஃபைல் நம்ம போய் பார்க்கலாம். இந்த இடத்துல ஓடிடி பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிற ஜார் ஃபைல் இருக்குது. ஓப்பன் பண்ணியும் நம்ம இந்த ஜார் ஃபைலை நம்ம பார்க்கலாம். ஜார் டிவிஎஃப்லாம் கொடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வேணும்னா அது பின்னாடி நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நான் என்ன சொல்கிறேன், நான் இன்னொரு ஒரு ப்ராஜெக்டை என்னோடய ப்ராஜெக்டுக்குள்ளே கொண்டு வரேன். அதுக்கு தான் எனக்கு இந்த ஜார் ஃபைல் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதை ஏன் ஸ்னாப்ஷாட்டுன்னு பேர் வைக்கிறாங்க? பொதுவாக அண்டர் டெவலப்மெண்ட்டில் இருக்கிறத ஸ்னாப்ஷாட்டுன்னு சொல்லுவாங்க. ப்ரொடக்ஷனுக்கு மூவ் பண்ணும்போது அதை சொல்ல மாட்டாங்க. இதுலேயே பாருங்கள், ஓடிடி பிளாட்ஃபார்ம் ஜார் ஃபைல் பெருசாக இருக்கும். அதுக்கு கீழே இருக்கிற OTT platform snapshot dot jar dot original இருக்குல்ல, அது இவ்வளோ தான் இருக்கும். அதாவது என்னென்னா, முதல்ல மேவன் இப்படி தான் க்ரியேட் பண்ணும். அதுக்கப்புறமா ஸ்ப்ரிங் பூட்டோட சேர்ந்து தான் மீதி டிபெண்டன்சிஸ், ஸ்ப்ரிங் பூட் வச்சிருக்கிற ஜார் ஃபைல், ஸ்ப்ரிங் பூட் வந்து டாம் கேட் வச்சுருக்கோம், எம்பெட் பண்ணி வச்சுருக்கோம், எல்லாத்தையும் வச்சுருக்கோம். அதெல்லாம் சேர்த்து தான் ஒரு பெரிய ஃபைலை ரெடி பண்ணி வைக்கும். இதெல்லாம் இதுக்குள்ளே இருக்கிற இன்டர்னல்ஸ் தெரிஞ்சுக்கலாம், தெரியாமல் இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம ஓடிடி பிளாட்ஃபார்ம்ங்கிற ப்ராஜெக்டை எடுத்துகிட்டு போய் ஓடிடி கஸ்டமருக்கு வச்சுட்டோம். இதை நான் எப்படி யூஸ் பண்ணுறது? இதுக்கப்புறம் நமக்கு ரொம்ப ஈஸி தான் யூஸ் பண்ணுறது. ஓடிடி கஸ்டமருக்கு போங்க, அங்கே சோர்ஸ் மெயின் ஜாவாவுக்கு போங்க. இப்போதைக்கு நான் வேறு கிளாஸ் க்ரியேட் பண்ணல. அங்கேயே com.example.demoல OTT customer application dot ஜாவான்னு ஒரு ஸ்ப்ரிங் பூட் அப்ளிகேஷனை ஸ்டார்ட் பண்ணுற ஒரு ஃபைல், ஒரு ஜாவா கிளாஸ் இருக்குமா? அங்கே போயிட்டு பாருங்கள், அங்கே போயிட்டு நம்ம தான் ஆட்டோ வயரிங் படிச்சிருக்கோமே, அட் ஆட்டோ வயர்ட் அப்படின்னு கொடுத்து எதை நீங்கள் கனெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ப்ரைவேட், உங்களோட கிளாஸ் நேம் என்ன? நெட்ஃப்ளிக்ஸ். அப்போ நான் நெட்ஃப்ளிக்ஸ் நெட்ஃப்ளிக்ஸ்னே வச்சுக்கலாமா? நெட்ஃப்ளிக்ஸ்னு கொடுத்து கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஓ கொடுத்து இதை நான் கனெக்ட் பண்ணிடுறேன். அப்போ நீங்கள் இதை கனெக்ட் பண்ணுறீங்கன்னா அந்த கிளாஸ் என்னவாக இருக்கணும்? அந்த கிளாஸ் காம்பனண்ட்டாக இருக்கணும். இப்படி தான் நம்ம படிச்சிருக்கோம், காம்பனண்ட்டாக இருக்கணும். அப்போ நான் இந்த இடத்துல போய் அட் காம்பனண்ட் அப்படின்னு கொடுத்துக்கலாம். கொடுத்து அட் காம்பனண்ட் கொடுத்து அதை கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஓ கொடுத்து இம்போர்ட் பண்ணிக்கலாம். ஆனால் அதை விட பெஸ்ட்டு என்ன பண்ணிக்கலாம்னா, அட் காம்பனண்ட்லேயே ஒரு கேட்டகரி இருக்குது, சர்வீஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதனால் நான் இந்த இடத்துல சர்வீஸ் கொடுக்குறேன். என்னங்க வித்தியாசம்? காம்பனண்ட்டில் ஒரு ஸ்பெஷல் கேட்டகரின்னு வச்சுக்கோங்களேன் அட் சர்வீஸுங்கிறது. இந்த சர்வீஸ் கொடுத்துட்டிங்கன்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் இந்த சர்வீஸை அந்த ப்ராஜெக்டில் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு ஸ்ப்ரிங் பூட் புரிஞ்சுக்கும். அப்போ நான் இந்த இடத்துல அட் சர்வீஸ் கொடுத்துட்றேன். அட் சர்வீஸ் என்ன பண்ணும்? Indicates that the annotated class is a service.
அப்படிங்கிறத சொல்லிருச்சு. அப்போ நம்ம இதை எடுத்து அங்கே யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ இதை எடுத்து அங்கே எப்படி யூஸ் பண்ணுறது? அதான் அட் ஆட்டோ வயர்டு கொடுத்துட்டீங்களே, அட் ஆட்டோ வயர்டு கொடுத்து இந்த இடத்துல கொடுத்துட்டீங்க பாருங்கள். இப்போ நான் என்ன பண்ணலாம், இது ஸ்டாட்டிக் மெத்தட். உங்களுக்கு தெரியும் மேலே இருக்கிறது நான் ஸ்டாட்டிக் ஆப்ஜெக்ட். ஒன்று இந்த இடத்துல ஸ்டாட்டிக்னு கொடுத்துக்கலாம். ஸ்டாட்டிக்னு கொடுத்துட்டு இந்த நெட்ஃப்ளிக்ஸை கூப்பிட்டு நெட்ஃப்ளிக்ஸ் டாட் அப்படின்னு வச்சு வாட்ச் வெப் சீரிஸ் அப்படின்னு கொடுத்துட்டு நான் இப்போ இந்த ப்ராஜெக்டை ரன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நான் போயிட்டு என்னோடய ஓடிடி கஸ்டமருங்கிறத ரைட் கிளிக் பண்ணுறேன், ரன்னர்ஸ் கொடுக்குறேன், ஸ்ப்ரிங் பூட் ஆப் அப்படின்னு கொடுக்குறேன், ஓடிடி கஸ்டமர் அப்ளிகேஷன் ஓகே. இப்போ என்னோடய project run cannot com.example.demo net எங்க because நல். ஓஹோ, அப்போ நான் இந்த மாதிரி எரர் மெசேஜ் வந்துச்சுன்னா என்ன பண்ணிக்கலாம் தெரியுமா? இங்கே நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் கனெக்ட் பண்ணாலும் அட் ஆட்டோ வயர்டு கொடுத்தாலும் எனக்கு அந்த இடத்துல எரர் மெசேஜ் வருது. ஈஸியாக இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணிக்கலாம்னா இம்ப்ளிமெண்ட்ஸ் கமாண்ட் லைன் ரன்னர் அப்படின்னு ஒரு இன்டர்ஃபேஸ் உண்டு. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டேன்னா இந்த இடத்துல அதில் ஒரு ரன் மெத்தட் இருக்கும். அதை நான் ஓவர் ரைட் பண்ணிவிட்டு பாருங்கள், சும்மா சின்ன மெத்தட் தான், இந்த ஸ்டாட்டிக்கை ரிமூவ் பண்ணிடுறேன். இதை நான் இங்கே யூஸ் பண்ணாமல் இந்த இடத்துல போயிட்டு Netflix dot watch web series அப்படின்னு கொடுத்துட்றேன். இப்போ நான் இந்த ப்ராஜெக்டை ரன் பண்ணுறேன். அவுட்புட் வருதா பார்த்துடலாமா? வாட்சிங் சீரீஸ் அப்படின்னு வந்துருச்சா? என்னங்க பண்ணீங்க? முன்னாடி நீங்கள் இந்த இடத்துல மெயின் மெத்தட் வச்சுருந்தீங்க, மெயின் மெத்தடில் ரன் பண்ணீங்க, ஏதோ நல்லுன்னு காமிச்சிச்சு. திடீர்னு ஏதோ ஒரு கதை சொன்னீங்க அப்படின்னா ஒன்றும் கிடையாது. பொதுவாக அதாவது இந்த மாதிரியான ஆப்ஜெக்ட் எல்லாம் க்ரியேட் பண்ணுறோம்ல, ஆப்ஜெக்ட்ஸ் இந்த மாதிரியான ஆப்ஜெக்ட் ரெஃபரன்ஸை ஸ்டாட்டிக்காக வைக்க மாட்டாங்க, நான் ஸ்டாட்டிக்காக தான் வைப்பாங்க. அப்போ ஸ்டாட்டிக்காக வைக்கலைன்னா, அதை ஸ்டாட்டிக்காக இல்லைன்னா அதை ஸ்டாட்டிக் பிளாக் ஸ்டாட்டிக் மெத்தட்ஸ்குள்ளே யூஸ் பண்ண முடியாது. இது உங்களுக்கு தெரியும். நான் ஸ்டாட்டிக் வேரியபிள்ஸை ஸ்டாட்டிக் பிளாக்குக்குள்ளே யூஸ் பண்ணுறதுல இருக்கிற டிஃபிகல்ட்டி உங்களுக்கு தெரியும். அப்போ என்ன பண்ணிக்குவாங்க, எக்ஸ்ட்ராவாக ஒரு மெத்தட் எழுதிக்குவாங்க. அப்போ அந்த மெத்தட் எப்படி ரன் ஆகும்? அந்த மெத்தட் ரன் ஆகிறதுக்கு தான் இந்த கமாண்ட் லைன் ரன்னர் அப்படிங்கிற இந்த இன்டர்ஃபேஸ். இந்த இன்டர்ஃபேஸ் என்ன பண்ணும்? இந்த இன்டர்ஃபேஸ் ஸ்ப்ரிங் பூட் கிட்ட போய் என்ன சொல்லும்னா, பாருங்க, interface used to indicate that a bean should run when it is contained with spring application. இந்த இன்டர்ஃபேஸ் ஸ்ப்ரிங்கு கிட்ட போய் என்ன சொல்லும்னா, சரிப்பா நீ ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணுற, அப்படி ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ண பிறகு உன்கிட்ட ஏதாவது ஒரு பீன் இருந்துச்சுன்னா அதை ரன் பண்ணிடு அப்படின்னு சொல்லும். இப்போ ப்ராஜெக்ட் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும்? அட் ஸ்ப்ரிங் பூட் அப்ளிகேஷன்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். மெயின் மெத்தடுக்கு வரும். மெயின் மெத்தடுக்கு வந்து உங்களோட OTT customer application dot class எல்லாம் எடுத்துரும். எடுத்து ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆயிரும். இந்த வேலையெல்லாம் ஸ்ப்ரிங் பூட் செஞ்சு வச்சிரும். நீங்கள் ஏதாவது அட் ஆட்டோ ஐடு கொடுத்துருக்கீங்க, அட் காம்பனன்ட் கொடுத்துருக்கீங்கன்னா அதெல்லாம் அந்த காம்பனன்ட் ஸ்கேன் வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிடும். அதெல்லாம் முடிச்சதுக்கு பிறகு எல்லாம் முடிச்சிட்டே இல்லை? ஆமாம் எல்லாம் முடிச்சிட்டேன் அப்படின்னா இப்போ போய் இங்கே இருக்கிற மெத்தடை ரன் பண்ணு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரன் மெத்தட். இதை கொடுத்துட்டீங்கன்னா இந்த இன்டர்ஃபேஸ் என்ன பண்ணும்? ஏதாவது ஒரு பீன், இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது நெட்ஃப்ளிக்ஸுங்கிறது ஒரு பீன் தானே, ஒரு காம்பனண்ட், அதை சர்வீஸ்னு கொடுத்துருக்கோம் கரெக்டாக. அதை நீங்கள் ரன் பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் இதுக்குள்ளே என்னென்ன கொடுக்குறீங்களோ அதெல்லாம் உங்களோட அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆன பிறகு ரன் ஆகும். அதுதான் இப்போ நடக்குது பாருங்கள். இப்போ நான் ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணுறோம். ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னா நமக்கு வாட்சிங் சீரீஸ்ங்கிற ஆக்ஷன் வந்துருச்சு. எங்கேருந்து? இன்னொரு ஒரு ப்ராஜெக்ட்லேருந்து. நம்ம இப்போ என்ன தெரிஞ்சிட்டோம், எதுக்காக ஒரு ப்ராஜெக்ட் க்ரியேட் பண்ணும்போது இது மாதிரி ஸ்னாப்ஷாட் ஜார் ஃபைல் க்ரியேட் பண்ணுறாங்க, அதை எப்படி ஒரு ரியல் டைமில் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அவ்வளோதான். இதை ரியல் டைமாகவும் இதே ஜார் ஃபைலை எடுத்து தான் இப்போ நீங்கள் ஜார் ஃபைல்ஸ் எடுத்தீங்கன்னா மேவன் ரெபாசிட்டரி இந்த மாதிரி எங்கே இருந்தாவது நெட்லேருந்து எடுப்பீங்கல்ல, அங்கேருந்தும் எடுத்துக்கலாம். நீங்கள் உங்கள் ப்ராஜெக்ட்லேருந்தும் இதே மாதிரியான ஜார் ஃபைல்ஸை எடுத்து.